அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 37. கீழ்வானில் சூரியனின் ஸ்வர்ண ரேகைகள் பூமியை தழுவத் துவங்கும் அதிகாலை நேரம். திங்கள் காலை என்பதால் அதிகாலை முகூர்த்தமாக 6 மணிக்கே மாப்பிள்ளையை மணப்பந்தலில் அமர்த்தியிருந்தனர். சிறகு இருந்தால் கண்டிப்பாக முகுந்தன் அந்த பந்தலில் அமர்ந்திருக்க வாய்ப்பில்லாது போயிருக்கும். ஏனெனில் அவன் உள்ளம் கவர் நாயகியை மணமுடிக்கப் போகும் மகிழ்ச்சியில் சிறகில்லாமல் பறந்து கொண்டிருந்தான் அவன். ஐயர் விடாமல் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்க அவர் செய்யச் சொன்னவைகளை ஸ்ரத்தையாக செய்து கொண்டிருந்த முகுந்தனின் கண்கள் மட்டும் மணமகள் அரைவாயிலை அடிக்கடி தொட்டு மீண்டது. மல்லியும் பாஸ்கரும் எதிர் இருக்கையில் அமர்ந்து, பொண்ணு வரும் ஆனா வராது என்று அவனை வம்புக்கு இழுக்க அனைவர் முன்னிலையிலும் மறைக்கவும் முடியாமல் அதே நேரம் அவர்களை அப்படியே விட மனமும் வராமல் என்ன செய்வதென்று யோசித்தவனுக்கு சிக்கியது ஒரு அற்புதமான ஐடியா. இங்க வா என்று மல்லியை கை காட்டி அழைத்தவன் அவளிடம் சொன்னதை கேட்டு அவ இல்ல இல்ல என்று தலையாட்ட அருகே வரச் சொல்லி கன்யா கிட்ட மாட்டி விட்டுருவேன் என்றதும் அவள் வாடிய முகமான பாஸ்கரை இழுத்து கொண்டு சென்று நின்ற இடம் வரவேற்பு மேசை. இருவருக்கும் உடன் பிறந்தோர் இல்லை என்பதால் அது இத்தனை நேரம் குணவதி ஜெயந்தி கட்டுப்பாட்டில் இருந்தது. மணமகனுக்கு மரியாதை செய்ய குணவதியை ஞானவேல் அழைக்க, துரையும் ஜெயந்தியை அழைக்க இருவரும் அவ்விடம் விட்டு நகர்ந்ததால் வந்தவர்கள் அவர்களாகவே பூவையும் கற்கண்டையும் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தனர். யாரென்றே தெரியாதவர்களை கும்பிட்டு அழைக்கச் சொன்னால் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ரசிக்குமா? மல்லியும் பாஸ்கரும் முகுந்தனை முறைத்து கொண்டு அங்கே நிற்க அவனுக்கு உள்ளே குளுகுளுவென்று இருந்தது. பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ என்று உரக்க கூறிய ஐயரை நன்றியோடு பார்த்தவன் விழிகள் அதன் பின் நொடியும் அந்த அறை வாயிலை விட்டு அசங்கவில்லை. கதவை திறந்து தங்கப்பதுமையாக அரக்கு நிற புடவையில் லேசான ஒப்பனையுடன் வந்த அவனது தேவதை பெண்ணை விழி அகலாது நோக்கினான். அவள் அதிக நாணம் கொண்டு தலை தாழ்த்தி வராமல் சாதாரணமாகவே நடந்து வந்து சபைக்கு வணக்கம் சொல்லி அவன் அருகில் அமர்ந்தாள். பாப்பு, you look gorgeous என்று கண்களை விரித்தவன் தொடையில் மெல்ல கிள்ளியவள், நதியில வெள்ளம் வந்தா பரவாயில்ல, ஆனா உங்க ஜொல்லு வெள்ளத்துல இன்னைக்கு இந்த ஊரு முங்கிடும் போல மாமு என்று கிசு கிசுக்க, போனா போகட்டும், அப்ப கூட மாமு உன்னை ஹீரோ மாதிரி வந்து காப்பாத்துவேன் பாப்பு என்று கண்கள் மின்ன கூறியவனுக்கு ஒரு 1000 வாட்ஸ் பல்பை திருமண பரிசாக கொடுத்தாள் கன்யா. நீ நேர்ல வந்து காப்பாத்துற அழகுதான் எனக்கு தெரியுமே, ஐயர் கூப்பிடுறாரு பாரு என்று கன்னத்தை பற்றி அவர் புறமாக திருப்பினாள். நிறைந்த முகூர்த்தத்தில் அவன் கரங்களுக்கு வந்த பொன் மஞ்சள் திருமாங்கல்யத்தை கையில் எடுத்தவன் விழிகளில் மகிழ்வின் வெளிப்பாடாக சிறு துளி கண்ணீர் துளிர்க்க, அதை கண்ட கன்யா, உன்னை கண் கலங்காம பாத்துப்பேன், தைரியமா கட்டுமாமோ என்று கண்களில் குறும்பு மின்ன கூறினாள். அவன் லேசாக சிரிக்க, நான் வேணா கட்டட்டுமா என்று உதடை மடித்து அவள் கேட்டது அவன் செவிகளில் மட்டுமே விழ, நீ செஞ்சாலும் செய்வ என்று சிரித்து கொண்டே thanks கன்யா என்று அவளை தன் வாழ்வின் பாதியாக, வாழ்நாள் தோழியாக, அக்னி சாட்சியாக திருமாங்கல்யம் பூட்டி தன் சுற்றம் நட்பு சூழ அவள் வளைக்கரம் பற்றினான். கன்யாவும் அத்தனை நேரம் இருந்த விளையாட்டுத்தனங்களை விடுத்து தன் கைப்பற்றி அக்னி வலம் வருபவனை இமைக்காமல் நோக்கி லவ் you மாமு என்று தன் காதலை தித்திப்பாய் கூறினாள். குணவதி முகுந்தனின் கரத்தை பற்றி கொண்டு, நீங்க அவளை நல்லா பாத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு அம்மாவா இதை சொல்ல வேண்டியது என் கடமை. அவ தப்பு பண்ணுனா தன்மையா சொல்லுங்க, பிடிவாதம் பிடிச்சா யோசிக்காம திட்டுங்க. இனிமே அவளோட மகிழ்ச்சியும் துக்கமும் உங்க கூட தான். அதனால எப்பவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த முடிவும் எடுங்க என்று அவன் தலையில் கை வைத்து ஆசிர்வதிக்க இருவரும் அவர்கள் பாதம் பணிந்து எழுந்தனர். அவங்க கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்குங்க என்று ஞானவேல் காட்டிய இடத்தில் கோமதி நின்றிருந்தார். ஆம், திருமணத்துக்கு கோமதியை வரச்சொல்லி அழைக்க கன்யா கேட்டுக்கொண்டதால் அவர் பாதத்தில் விழுந்து வணங்கிய கன்யா, எதையும் பெருசா மனசுல போட்டு குழப்பாதீங்க சின்னத்தை, உங்க மக பேர குழந்தைங்க கூட சந்தோஷமா இருங்க. சின்ன மாமா இனி வரப்போறது இல்ல, இருந்திருந்தா அவருக்கும் மகளை பார்த்து சந்தோஷமா இருக்கத்தான் செய்யும் என்று அவரை அணைத்து கொண்டாள். உறவுகள் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவது அத்தனை சிரமமாக இருப்பதில்லை. ஆனால் சில நேரங்களில் அந்த மன்னிப்புதான் மதிக்கப்படாமல் போய்விடுகிறது. அந்த வகையில் கோமதி இளையவளின் மன்னிப்பின் உன்னதம் உணர்ந்துவிட்டார். மகள் வீட்டில் அவள் வாழும் அழகை கண்டு இப்படி ஒரு வாழ்க்கைக்குத்தான் அவளை தடுத்தோமா, அதனால்தான் கைமீறி போனாளா என்று மருமகன் மகளை தாங்கும் விதம் கண்டு வியந்து மனதை மாற்றிக்கொண்டார்.
அடுத்த ஒரு மணி நேரம் டிஜே இசைமழையும் கூடவே விளையாட்டு சடங்குகளும் நிகழ இருவரும் உண்மையில் நீயா நானா என்று போட்டி போட்டுக் கொண்டனர். ஆனால் யார் வென்றாலும் இருவரும் கொண்டாடினர். இதுதானே உண்மையான போட்டிக்கு அழகு. குடும்பத்தில் நல்ல செயல்களையும் சேமிப்பு, பிள்ளை வளர்ப்பு எல்லாவற்றிலும் இந்த போட்டி ஆரோக்கியமாக தொடர்ந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பம் பல்கலைக்கழகமாக மட்டுமல்ல, உலகே வியக்கும் அதிசயமாகவும் வாய்ப்புள்ளதே. இருவரும் புகைப்படம் எடுத்தல், பெரியவர்களிடம் உரையாடுதல், உணவு உண்ணுதல் என்று என்ன செய்தாலும் இருவரது கரங்களும் பிணைந்தே இருந்தது. இருவேறு கருத்துக்களை கொண்டவர்கள் இவர்கள் என்று சத்தியம் செய்து கூறினாலும் ஒருவராலும் அதனை நம்ப இயலாது. இருவரது விழிகளும் தங்களுக்குள் மௌன பாஷை பேசிக்கொண்டும் மென்மையாக தங்களுக்குள் கேலி செய்தும் கொண்டிருந்தன. மதிய நேரத்தில் இருவரும் சற்று ஓய்வெடுக்க அறைக்கு செல்ல கன்யாவின் கைபேசியில் நிறைய தவறிய அழைப்புகள் இருந்தது. வாழ்த்து சொல்ல அழைத்திருப்பார்கள் என்று 2 நாள் களைப்பில் அதனை புறந்தள்ளி கண்ணயர்ந்தாள். மாலை மறுபடியும் அலங்காரம் என்று அழகான லாவெண்டர் நிற லெஹங்காவில் தயாராகி லாவெண்டர் மலர் போல மேடைக்கு வந்தபோது திருமண பந்தலை பிரித்து அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சோஃபாவின் நடுவில் வீற்றிருக்க பின்புலம் முழுவதும் பீச் நிற திரைச்சீலையும் லாவெண்டரும் இளம் பச்சையும் கலந்த மலர் கொத்துக்களும் பார்க்கவே அத்தனை அழகாயிருந்தது. முகுந்தன் எதிர் அறையில் இருந்து அதே லாவெண்டர் நிற முழு சூட்டில் வந்து சேர்ந்தான். அவன் அணிந்திருந்த பீச் நிற சட்டையின் காலரில் ஜெயந்தி வைத்த குங்குமம் தெரிய சிரித்துக்கொண்டே அவன் கன்னத்தை கிள்ளினாள் கன்யா. ஓய், எல்லாரும் பாக்குறாங்க பாப்பு என்று அவன் சிரித்துக்கொண்டே கூற, பாக்கட்டும் மாமு, ஏன் புருஷன் ஏன் உரிமை என்று கலாட்டா செய்துவிட்டு தங்களை வாழ்த்த வந்தவர்களிடம் இன்முகமாக பேசி மற்றவருக்கு அறிமுகம் செய்து வைத்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் வாழ்த்தும் கூட்டம் வரிசையாக நிற்க இவர்களும் புகைப்படம் எடுப்பது என்று நவில்வதுமாக இருந்தனர். இன்னும் அவர்கள் எதிர்பார்த்த சிலர் வராமல் போக வாயிலை அவ்வப்போது பார்த்தபடி இருந்தனர். அவர்கள் கண்ணில் அடிக்கடி விழுந்தது ராதைதான். காலையில் கன்யா கோமதியிடம் பேசியது ராதைக்கு மிகவும் பிடித்துவிட அப்பொழுதில் இருந்தே வேலைகளை அனைத்தையும் குணவதியிடம் கேட்டு கேட்டு செய்து கொண்டிருந்தாள். இடையில் அவளிடம் பேச சென்றவளிடம் முகம் கொடுத்து பேசாமல் கன்யா தவிர்க்க எந்த தயக்கமும் இன்றி காரணம் வினவினாள். அண்ணி, நீங்க உங்க வீட்ல இருந்து போயிருந்தா அந்த கதை வேற. ஆனா உங்க பெரியப்பா வீட்ல இருந்து போனது பெரிய தப்பு. அதுக்காக நான் போகாம இருக்க முடியுமான்னு கேட்டா நீங்க போக வேண்டிய சூழல் உங்க குடும்பத்துல இல்லவே இல்லை. அந்த வயசு, அவசரம், இதுதான்.
படிக்க சொன்ன அப்பாவை வில்லனா பார்க்க வச்சிருக்கு. பாதுகாப்பு கொடுத்த பெரியப்பா அப்பா முன்ன கை கட்டி நமக்காக பதில் சொல்லணுமேனு யோசிக்க விடாம செஞ்சிருக்கு. காதல் தப்பில்ல அண்ணி, ஆனா அதை உங்களை உயரத்துக்கு எடுத்துட்டு போகணும். என்னதான் அண்ணா இன்னைக்கு சம்பாதிச்சு பாத்துக்கிட்டாலும் நீங்க படிப்பை முடிக்கல, டிகிரி வாங்கல, நாளைக்கே வீட்டுல ஒரு பிரச்சனை, நீங்களும் சேர்ந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சுதான் ஆகணும்னா ஒருவேளை அந்த படிப்பு கை கொடுத்திருக்கும்ல. அதுக்காக படிக்காதவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நான் சொல்லல, ஆனா அதுக்கு முன்னுரிமை அதிகம்னு சொல்றேன். இப்ப வர உங்க பெரியப்பா பெரியம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? ஆனாலும் அவங்க உங்ககிட்ட அன்பா பேசுறாங்க பாருங்க, அதான் குணம். தப்பு செய்யறது இயல்பு என்று அவளை அனுப்பி வைத்திருந்தாள். ராதையும் நேராக துரைராஜிடமும் ஜெயந்தியிடமும் மன்னிப்பு வேண்டி கன்யா கூறியதும் விவரிக்க மகன் வாழ்வில் இனி மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது என்று எண்ணினர் அந்த தம்பதிகள். குணவதியும் ஞானவேலும் அருகே இருக்க அவர்களிடம் கன்யாவை பெருமை பேசினார். அப்பொழுதிலிருந்து ராதையையும் அந்த வீட்டு பெண்ணாக முழுமையாக ஏற்றுக்கொண்டனர். திடீரென்று வாசலில் பரபரப்பு தென்பட கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கந்தவேல் வந்திருப்பார் என்று ஆவலாக வாயிலை நோக்கிய இருவரும் உள்ளே நுழைந்தவர்களை கண்டு திடுக்கிட்டனர். ஒரு பெரிய கூட்டமே உள்ளே வர வெள்ளை வேட்டி சட்டையில் நடுநாயகமாக நடந்து வந்தார் சோமசுந்தரம். அவரை கண்டதில் வந்த அதிர்வை விட அவருக்கு அருகே மகிழ்ச்சியான முகத்தோடு நடந்து வந்து கொண்டிருந்த இளமதியை கண்டு முகுந்தனும் கன்யாவும் ஒன்றும் புரியாது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள முகத்தில் அவர்களை ஏளனம் செய்யும் வெற்றி புன்னகையை தாங்கியபடி கம்பீரமாக நடந்து வந்தார் சோமசுந்தரம். கன்யாவின் கண்கள் தன் தோழி ரஞ்சிதா இருக்கிறாளா என்று பார்வையை சுழலவிட கூட்டத்தின் இறுதியில் வாடிய முகத்துடன் திருமணமான பெண்ணின் அத்தனை லட்சணங்களும் இடம்பெற்றிருக்க குனிந்த தலை நிமிராமல் நடந்து வந்து கொண்டிருந்தாள் ரஞ்சிதா.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.